This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான வாழைப்பூ சாதம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ரெசிபி. இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இந்த வாழைப்பூ சாதம் எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பூவை க்ளீன் பண்ணி இதில் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்ம கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ எல்லா வாழைப்பூவும் கட் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணுறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட கட் பண்ணி வச்சுக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குக் ஆகிறதுக்காக தான் தண்ணி ஊற்றி நம்ம குக் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும், நல்லாவே குக் ஆயிரும். இப்போ தக்காளி நல்லா குக் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வாழைப்பூவை ஆட் பண்ணிடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட இது குக் ஆகிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வாழைப்பூ ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆயிரும், தண்ணியும் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணாலே போதும், வாழைப்பூ நல்லாவே குக் ஆயிரும். இப்போ நான் 3 நிமிஷம் போல் குக் பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். கூடவே ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க சாதத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான வாழைப்பூ சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.